Hi, welcome to Lanka Loop channel. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகானையும் தட்டி விட்டு நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. வாங்க முக்கியமான எபிசோட் ஒன்றுக்கு போய்க்கலாம். இவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் தனிப்பட்ட பிரச்சனையை வந்து பூதாகாரமா வெடிக்க வச்சு மக்கள் மத்தியில இவங்க ரெண்டு பேரும் பேசப்படுற பேசுபொருளாகவே மாறிட்டு இருக்காங்க. ஒருத்தர் வந்து யாழ் போதனா வைத்தியசாலையினுடைய பணிப்பாளர் சத்தியமூர்த்தி, இன்னொருத்தர் டிக்டாக் அர்ச்சுனா அப்படின்னு செல்லமா சொல்லப்படுற பாராளுமன்ற உறுப்பினர், சுயாதீன பாராளுமன்ற உறுப்பினராக சாவகச்சேரி வைத்தியசாலையினுடைய ஊழல் மோசடிகளை வெளிக்கொண்டுதான் நான் பாராளுமன்றத்துக்கு போனேன், அதுதான் என்னுடைய சிறப்பான ஒரு பாதை அப்படின்னு சொல்லி, தனித்துவமான பாதை அப்படின்னு சொல்லி வலம் வரக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள். இவங்க ரெண்டு பேருக்கும் இடையில என்னதாங்க பிரச்சனை? கால் மீ சார், என்ன சார்ன்னு கூப்பிடாதது அவரோட தப்பு, ஆனா நான் அவரை கூப்பிட மாட்டேன்ன்றது அவரோட தப்பு. ரெண்டு பேரும் இந்த தப்பை பண்ணிக்கிட்டு இப்போ ரொம்பவே பேசுபொருளாகவே மாறிக்கிட்டு இருக்காங்க. இப்போ என்ன விஷயம் அப்படின்னு தெரியுமா? யாழ் போதனா வைத்தியசாலைக்குள்ள பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா வந்து அவருக்கு சுகயீனம் ஏற்பட்டா மாத்திரம்தான் யாழ் போதனா வைத்தியசாலைக்குள்ள அவர் அனுமதிக்கப்படுவார். அதையும் மீறி வேறு எந்த காரணத்துக்காகவும் அவர் வர முடியாது. அப்படி அவர் வாரத்துக்கு ட்ரை பண்ணார் அப்படின்னா உடனடியா போலீஸுக்கு அறிவிங்க, நிச்சயமா அவர் கைது செய்யப்படுவார். ஏற்கனவே வந்து இந்த விஷயம் சம்பந்தமாகத்தான் அவர் தேவையில்லாம அத்துமீறி நுழைந்து ஊழியர்களுக்கு வந்து பணி தொந்தரவு கொடுத்தாரு. அதனால் அவர் வந்து நீதிமன்றத்தில் முன்னிலையாகி இருந்தாங்க, அவங்களுக்கு பிணை கொடுக்கப்பட்டதும் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அதனால் அவர் மேலும் ருத்ரதாண்டவம் மாறுறதுக்காக எப்படியாவது கட்ச காட்டுறதுக்காக ஹாஸ்பிட்டலுக்கு வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதனால காவல்துறைக்கு நீங்க அறிவிங்க, யாருக்கும் அவர் தொந்தரவு கொடுக்க முடியாது, அப்படித்தான் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கு அப்படின்னு சொல்லி வைத்தியர் பணிப்பாளர் சத்தியமூர்த்தி அவர்களும் சொல்லி இருக்காங்க. அதனால சுயாதீன பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் இருக்கார் இல்லையா, மாறுவேடம் போட்டு யாழ் போதனா வைத்தியசாலைக்குள்ள போனாலும் போவார் போல இருக்கு. ஏன்னா சத்தியமூர்த்தி வைத்தியரோட எப்படியும் பிரச்சனை நீட்டிக்கத்தானே போறாரு. அப்படித்தானே யாழ் ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலையும் நடந்துச்சு. ஏதாவது ஒரு வகையில அவரை தர்க்கம் பண்ணி வம்புக்கு இழுக்க வேண்டும் என்பது சம்பந்தமாக சத்தியமூர்த்தி அவர்களை சாடை மாடையாக பேசியிருந்தார். அதற்கு சத்தியமூர்த்தி அவர்களும் அன்றே சொல்லியிருந்தார், இவருடைய அத்துமுறிய செயல்கள் எங்களுக்கு ரொம்பவே மன வருத்தத்தை தருகிறது, இப்படியெல்லாம் நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அன்றைய நாள் ஒருங்கிணைப்பு குழு தலைவர் சந்திரசேகரன் அவர்களிடம் அவர் முறையிட்டிருந்தார் என்பதும் குறிப்பிட்டு சொல்ல வேண்டியது. என்ன நடக்க போகுதுன்னு இனி தான் பார்க்க வேண்டியிருக்கு. மீண்டும் ஒரு எபிசோட் மூலமா சந்திக்கலாம். பாய்.